யாழில் கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்த தந்தை. யாழ்ப்பாணத்தில் தனது ஆறு வயது பெண் பிள்ளைக்கு உணவில் கிருமி நாசினியை கலந்து ஊட்டிய தந்தை தலைமறைவாகியுள்ளார். குறித்த பெண் குழந்தை தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவிலுள்ள உயரம்புலம் பகுதியில் நடந்துள்ளது. நாட்டை உலுக்கும் தொடர் கோர விபத்து. நாடு முழுவதும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்த புதிய நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதினாறு நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான செயற்திட்டம் ஒன்றை அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் நடைமுறைப்படுத்த உள்ளது. குறித்த விடயத்தை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் தோல்விக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம். வவுனியா மாநகர சபையில் தமிழரசு கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம் எனவும் அவர் அரசியலை நாகரிகமாக செய்யவில்லை எனவும் தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்தார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு கூறினார். பாலியல் குற்றச்சாட்டில் கைதான பாடசாலை ஆசிரியர். மாத்தறை தெவிநுவர பகுதியில் உள்ள பாடசாலை ஆசிரியர் ஒருவர் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த ஆசிரியர் மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் பாடசாலை ஒன்றில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் சம்பந்தப்பட்ட சிறுமியுடன் நெருக்கமாக பணியாற்றியதாகவும் கூறப்படுகிறது. சுதந்திர கட்சியின் ஆதரவின்றி ஆட்சி அமைக்க முடியாது, லசந்த அழகிய வண்ண சவால். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி நாற்பது சபைகளில் எம்மால் ஆட்சி அமைக்க முடியும் எனவும் சுமார் நூறு சபைகளில் எமது ஆதரவின்றி எவராலும் ஆட்சி அமைக்க முடியாது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லசந்த அழகிய வண்ண தெரிவித்தார். அத்துடன் தாம் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.